Smart Eye Studies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஹோல் வேர்ட் கன்ட்ராக்ஷனோட part 2 பார்க்க போகிறோம். ஸோ இதில் மொத்தமே அஞ்சே அஞ்சு ஹோல் வேர்ட் சைன்ஸ் தான் இருக்க போகுது. அது என்னென்ன அந்த 5 வேர்ட்ஸ் அப்படின்னா and, for, of, the, with. சரிங்களா? அது கூட ஒரு பஞ்சுவேஷன் மார்க்கான செமிகோலன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அண்ட் அப்படின்ற அந்த 3 லெட்டர் வேர்டுக்கு நம்ம வந்து ஒரே ஒரு செல்லில் 1 2 3 4 6 அப்படின்ற இந்த ஒரு டாட் வேர்ட் சைன் அடித்தோன்னா அது அண்டை தான் குறிக்கும். அடுத்து ஃபார், ஃபாருக்கு எல்லா 6 டாட்ஸையும் நம்ம அடிக்க வேண்டியிருக்கும். அடுத்து ஆஃப், ஃபோர்த் டாட் மட்டும் விட்டுட்டு அடிக்கிறது. த 2 3 4 6 இது வந்து தவை குறிக்கும். வித்துக்கு வந்து ஃபஸ்ட்டு டாட்டை மட்டும் விட்டு அடிக்கிறது. ஸோ இதில் இந்த அண்ட், ஆஃப், வித் இதை வந்து நம்ம தமிழில் யூஸ் பண்ணியிருப்போம். நான் தமிழ் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன், அதில் கன்ட்ராக்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அது எது எதுன்னு இப்போ பார்த்துக்கலாம், ரீகால் பண்ணிக்கலாம். வடமொழி எழுத்துக்களில் இருக்கக்கூடிய ஷாவும் இக்ஷுக்கும் நம்ம அண்டு தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ பாருங்க, ஷாக்கும் இக்ஷுக்கும். அதே மாதிரி உயிரெழுத்துக்களில் வந்துட்டு டாக்கும் ழாக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். டாக்கு வந்து பார்த்திங்கன்னா வித் யூஸ் பண்ணியிருப்போம், ழாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதை ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பஞ்சுவேஷன் மார்க் வந்து பார்த்திங்கன்னா செமிகோலன். செமிகோலன் வந்து பார்த்திங்கன்னா 2 3 மட்டும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த 5 வேர்ட் சைன்ஸை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கான ரூல்ஸ் இருக்குது. ஸோ இதில் 2 ரூல் இருக்குது. ரூல் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 5 வேர்ட் சைன்ஸும் ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸில் பக்கத்து பக்கத்தில் வந்தது அப்படின்னா நம்ம அதை ரெண்டுத்தையும் சேர்த்தே எழுதிக்கலாம். நான் இங்கே வந்து எழுதியிருக்கேன் பாருங்கள். இது ஒரு சென்டென்ஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். With the knowledge of the people and for the அப்படின்னு அது கண்டினியூ ஆகுது. இப்போ இந்த வித்து தவும் இந்த வேர்ட் சைன்குள்ளே தான் வருது. நான் இங்கே ஒரு ஸ்லிட் லைன் போட்டிருப்பேன். அது வந்து செப்பரேட் பண்ணுறதுக்காக கிடையாது, இங்கே ஜாயின் ஆகி வந்திருக்கு. அது உங்களுக்கு புரியறதுக்காக இங்கே ஒரு லைன் போட்டிருப்பேன். ஸோ வித்துக்கான கன்ட்ராக்ஷன் இங்கே எழுதியிருக்கேன், தர்க்கு இங்கே எழுதி ரெண்டு பக்கத்து பக்கத்தில் எழுதியிருக்கேன். நாலேஜ் அப்படின்றதுக்கு கே, ஆஃப் the ரெண்டுமே இங்கே இருக்கிறதுனால ரெண்டும் ஒட்டி ஒட்டி எழுதியிருக்கேன். பீப்புள், இப்போ அண்ட் ஃபார் the இது மூணுமே ஒரே பக்கத்து பக்கத்தில் தான் எழுதணும். ஏன்னா மூணுமே இங்கே வேர்ட் சைன்ஸ்குள்ளே தான் இருக்குது. ஸோ கேப் விடணும்னு அவசியம் இல்லை, ஒட்டுக்கா பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கலாம். இந்த அஞ்சுமே பக்கத்து பக்கத்தில் வந்தது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வந்து ஒன்றாவே சேர்த்து எழுதிக்கலாம். இதுதான் ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 என்ன அப்படின்னா, வவ்வல் ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே இது கூடியே தான் வரும். இந்த 5 வேர்ட் சைனுக்கு கண்டினியூஸாக ஏ வந்தது அப்படின்னா அதை நம்ம பக்கத்துலேயே எழுதிக்கலாம், ஸ்பேஸ் விடணும்னு அவசியம் கிடையாது. For example and a and with a அப்படின்னு வரும்போது இது எல்லாத்துக்கூட பக்கத்துலேயே நம்ம வந்து ஏ யூஸ் பண்ணிக்கலாம். ஏவை வந்து ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் இது ரெண்டுத்து கூட இருக்கிற ரூல்ஸ். ஃபஸ்ட் ரூல், இந்த 5 வேர்ட் சைன் பக்கத்து பக்கத்தில் சென்டென்ஸில் வந்தது அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணி எழுதிக்கலாம். நம்ம ஸ்பேஸ் விடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கன்ட்ராக்ஷன் எதுக்கு அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஸ்பேஸை சேவ் பண்ணுறதுக்காக தான். ஸோ நம்ம வந்து ஸ்பேஸ் விடணும்னு அவசியம் கிடையாது, ஜாயின் பண்ணி எழுதிக்கலாம். அதே மாதிரி இந்த வேர்ட் சைன்ஸ் கூட a vowel sound, vowel letter A வந்தது அப்படின்னா அதையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணி எழுதிக்கலாம். தனியாக செப்ரேட்டாக அடுத்த செல் ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் இது ரெண்டுத்துக்குள்ளே ஒரு இருக்கிற ரூல். ஸோ அடுத்த எபிசோடில் அடுத்த பார்ட் 3 வேர்ட் கன்ட்ராக்ஷன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.